அனைவருக்கும் வணக்கம். குரு பார்க்க கோடி நன்மை என்பது போல வியாழக்கிழமை அன்று குரு பகவானை நினைத்து செய்யக்கூடிய இந்த பரிகாரம் இனி இது நடக்கவே நடக்காதுன்னு நீங்கள் கைவிட்ட வேண்டுதலையும் நடத்தி காட்டும் அற்புதமான பரிகாரம். இந்த பரிகாரம் செய்யறதுக்கு திருநீற்று பச்சை செடியினுடைய இலைகள் தேவைப்படும். இந்த செடியில குரு பகவான் வாசம் செய்வதாக ஐதீகம். ஜாதகத்தில் குருவினால் ஏற்படக்கூடிய பாதிப்புகள் குறைய இந்த செடியை உங்க வீட்டினுடைய வடக்கு திசையில வளர்த்துட்டு வாங்க. குரு நீச்சம் பெற்றிருந்தாலும் நன்மையே செய்வார். வாஸ்து தோஷம் இருந்தாலும் நீங்கும். இப்போ இந்த பரிகாரம் செய்யறதுக்கு சுத்தமான ஒரு மஞ்சள் துணியில ஒரு கைப்பிடி அளவுக்கு பச்சரிசி வைத்து அதன் மேல் மூன்று கருப்பு அல்லது வெள்ளை கொண்டை கடலை வைக்கணும். அடுத்து அதில் ஒரு விரலி மஞ்சள், மூன்று ஒரு ரூபாய் நாணயம் வைத்து மூன்று திருநீற்று பச்சிலையுடைய இலைகள் எடுத்துக்கோங்க. கிழியாத மாதிரி பார்த்து எடுத்துக்கோங்க. மூன்று இலைகள்லையும் வெவ்வேறு கோரிக்கைகள் எழுதலாம். இல்லை ஒரே ஒரு கோரிக்கை தான் இருக்குது அப்படின்னா மூன்று இலைகள்லையும் அந்த ஒரு கோரிக்கை மட்டும் எழுதுங்க. இலையில குருவே நமகன்னு எழுதிட்டு உங்களுடைய கோரிக்கையை எழுதணும். எழுதிட்டு இந்த மூட்டையை உங்கள் கையில் வச்சுட்டு ஓம் கம் குருப்யோ நமக இந்த மந்திரத்தை இருபத்தி ஏழு முறை சொல்லணும். சொல்லி முடிச்சுட்டு உங்கள் பூஜை அறையில் வடக்கு திசையில் இந்த மூட்டையை வச்சிருங்க. வியாழக்கிழமை குரு ஹோரையில தான் இந்த பரிகாரம் செய்யணும். பல பேருக்கு பலனை கொடுத்த இந்த பரிகாரம் உங்கள் வாழ்க்கையிலையும் மாற்றத்தை ஏற்படுத்தும். உங்கள் கோரிக்கை நிறைவேறிய பிறகு நவகிரகங்கள் இருக்கக்கூடிய கோவிலுக்கு இந்த மூட்டையை எடுத்துட்டு போயிட்டு குரு பகவான் பாதத்தில் வச்சுட்டு வந்துருங்க. நல்லதே நடக்கும்.